கார்த்தி தீபா சீரியலை புராட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எங்கெங்க உங்கள் ஃப்ரெண்டு பார்க்கலான்னு போனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம தீபா காரில் வந்து கிஃப்ட் எடுக்கிறதுக்காக போயிருக்கா, ஆட்டோவில் வந்து வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, சரி வருவா வருவான்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்திலேருந்து எல்லா ஃபேமிலியும் அப்போன்னு பார்த்து ஃபோன் வருது ஹாஸ்பிட்டல்லேருந்து. உங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. என்னங்க என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, என்னையே வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும், என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நர்ஸு வந்து பேசுகிறாங்க. உங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு இல்லை, இது மாதிரி சேர்த்துருக்கோம், வரதும் வராமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பங்கிற மாதிரி தகவல் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. நர்ஸு சார் நம்ம சொல்கிற விஷயத்த வந்து தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி அவங்களுக்கு இது மாதிரி கால் வந்திருக்கான், கடைசியில் வந்து விசாரித்து பார்த்தா அங்கே எதுவுமே இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இது மாதிரி டாக்டரு, என் பேர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. வராமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ், எனக்கு எதுவும் லாஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோன்னே அந்த இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. என்னம்மா ஆட்டோலேருந்து கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்தால் இவ்வளோ நேரம் அப்படின்னு நம்ம அபிராமியிலேருந்து எல்லோரும் வந்து தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நான் வெளில போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, ரம்யாவும் அதே மாதிரி கார்த்தியும் சந்திக்கிறதுல மட்டும் ஏதோ ஒரு தடை மட்டும் வந்துக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வராங்க அந்த இடத்துல. நம்ம தீபா வெளில வந்து பார்த்தா தான் தெரியுது, ஆட்டோவையும் காணோம், ரம்யாவும் காணோம். அப்போனா ரம்யா எங்கேயோ வெளில போயிருப்பா போல இருக்குது. ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன ரம்யா எதுவுமே சொல்லாமல் நீ மாட்டு போயிட்ட, அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு திருப்பி கால் வந்திருக்கு. இந்த வாட்டி வந்து மருத்துவரே வந்து ஃபோன் அடித்து சொன்னாங்க. அப்படியா, அப்படின்னா நீ அப்பாவை வந்து பத்திரமா பார்த்துக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஏதோ முடியலைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அச்சோ அவருக்கு எப்படி இருக்காரு, போய் பார்த்தா தான் தெரியும், உண்மையாக பொய்யான்னு தெரில. போன வாட்டி இதே மாதிரி தான் கால் வந்துச்சு, இந்த வாட்டி என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் இந்த வாட்டி இவங்களே சொல்லியிருக்கனால உண்மையாக இருக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. நான் அப்புறமேட்டு பேசுகிறேன் தீபான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம தீபா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அச்சச்சோ என்னம்மா அது இப்படியெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சா, தீபா ரொம்ப பாவம்மா உன் ஃப்ரெண்டு, போன வாட்டி இதே மாதிரி தான் பொய்யான தகவல் வந்துச்சு, இன்றைக்கும் அதே மாதிரி பொய்யான தகவல் வருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா இந்த வாட்டி பொய்யான விஷயம் வருமா இல்லையான்னு தெரில, ஆனால் எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என் ஃப்ரெண்டுக்கு அவர் அப்பா விட்டா வேறு ஆளே இல்லை, அவர் ரொம்ப பாவம் தான் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க, நம்ம கார்த்தி நம்ம உடனே வந்து அங்கே போவோங்க, முதல்ல அங்கே என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. நம்ம ரம்யா அங்கே இருக்கிறவங்களாம் விசாரிக்கிறாங்க, இது மாதிரி இந்த ரூமில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ரூம் பேர் வந்து சொல்கிறாங்க. குடுகுடுன்னு வந்து அங்கே வந்து போனோன்னே மருத்துவர் வந்து அங்கே இருக்காங்க. என்ன பிரச்சனை, உங்கள் அப்பாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக வந்து தூங்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இந்த ரூம்லேருந்து நார்மலுக்கு மாற்றுறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் ஆகும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டான டைமுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மருத்துவரே அப்படிங்களா, யார் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வீட்டு டிரைவர் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, என்ன ஏதுன்னு அவர்கிட்டயே கேளுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் ரொம்ப நன்றிண்ணே, உங்களுக்கு எப்படிண்ணே இது மாதிரிலாம் தெரிஞ்சிச்சு, கரெக்டான சந்தர்ப்பத்தில் நீங்கள் நேரங்காலம் யோசிக்காமல் அப்படியே வந்துட்டீங்கல்ல, இல்லைம்மா, உங்கள் அப்பா வந்து திடீர்னு சவுண்டு கொடுத்தாரு, என்னடா இது ஏது இதுன்னு சொல்லி கிட்டே போய் பார்க்கலான்னு போனால் அவர் இது மாதிரி இருந்தாங்க. அதான் கரெக்டாக வந்து கார் வேறு சர்வீஸில் வந்து இருந்துச்சா, எந்த பிரச்சனையும் இல்லை, அதான் ஒரே அழுத்த அழுத்திட்டு இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிண்ணே, இது என்னோட கடமைம்மா, இதில் என்னம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்க வீட்டு டிரைவர் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் தீபா வந்து திருப்பி ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா உங்கள் அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா அப்பன்னு பார்த்து என் அப்பாவுக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மருத்துவரே சொல்லிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு நாள் வந்து நாங்களே வந்து சந்திக்க வரோம். இல்லை இல்லை, என் ஹஸ்பண்ட் வந்து தெளிவாக சொல்லிட்டாப்புல, உங்களை கண்டிப்பாக வந்து சந்திச்சே ஆகணும், அதுவும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து எங்களோட உதவி உனக்கு தேவைப்படும்ல, ஆறுதலாக இருக்கும்ல அப்படின்னு என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. தீபா வந்து ரம்யாட்ட வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. என்னடி கல்யாண நாள் அதுவுமா வந்து இங்கேயா வருவீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பீச்சு பார்க்கு கோயில்னு போயிட்டு வாங்க, எங்கே வந்தால் என்னடி எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ இது மாதிரி யோசிச்சுட்டே இருப்ப, அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டல, நான் உடனே உன்னை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தியும் தீபாவும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. அப்பன்னு பார்த்து ரம்யா வந்து கூப்பிட்றாங்க. நம்ம நர்ஸு இது மாதிரி சீஃப் ஒருத்தர் வந்து உங்களை வந்து சந்திக்கணுமா, என்ன ஏதுன்னு பாருங்கன்னொன்னே அவங்க ரூம்குள்ளே வந்து போயிட்டாங்க. அப்பன்னு பார்த்து விஸ்வநாதனை பார்க்குறதுக்காக வந்து நம்ம தீபாவும் கார்த்தியும் மாதம் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தம்பி நீங்களா அப்படின்னு சொல்லி மனசுலேயே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ரம்யாவுக்கு பார்த்த மொத மாப்பிள்ளையே இவர் தான் போல இருக்கு. ரம்யா தான் வந்து பார்க்காமையே வந்து வேண்டாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அதை நினச்சி வேதனையோடு இருக்காங்க. பரவாயில்ல, என் பொண்ணு தீபா தான் அவருக்கு மனைவியாக ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க விஸ்வநாதன் அந்த இடத்துல. பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்குப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் நல்லா தான் சார் போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசும்போது, சார் வெஸ்டிங் அவர் முடிய போகுது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. ரம்யா ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு நிறையா வேலை இருக்குங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி மட்டும் கிளம்ப பார்க்குறாங்க. சரிங்க என் ஃப்ரெண்டை வந்து நான் அப்புறமேட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் தீபாவும் அங்கேருந்து வந்து லிஃப்ட்டு இறக்குற இடத்துக்காக வந்து மூவ் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம ரம்யா வந்து சீஃப் கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு திருப்பி ரூம்குள்ளே வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கார்த்தியை பற்றி வந்து போன தகவல்லாம் சொல்கிறாங்க. தீபாவும் அவங்க ஹஸ்பண்டும் வந்தாங்க, அப்புறம் என்னப்பா இங்கே இருக்க வேண்டியதானே, ஏன் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டைம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி நர்ஸு சொன்னாங்க, அதனால தான் அவங்க போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிருக்கும், எப்படி இருந்தாலும் இந்த ஃப்ளோரை விட்டு தாண்டியே கீழே போயிருக்க மாட்டாங்க, நீ வேக வேகமாக போனோன்னா கண்டிப்பாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி விஸ்வநாதன் ரம்யாவோட அப்பா பேசினோன்னே குடு குடுன்னு வேகமாக போனாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா போய் பார்த்தா தீபா கார்த்தி ரெண்டு பேருமே வந்து ஜோடியாக வந்து பார்த்துட்றாங்க. கார்த்தி தான் தீபாவோட ஹஸ்பண்டா, ஒன்றுமே புரியலையே, நம்ம வாழ்க்கையில் வந்து புதிரான புதிர் ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, இல்லை யதார்த்தமாக வந்திருப்பாங்களா, ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து குடுக்குன்னு வந்து விஸ்வநாதனை சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. அப்பா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வந்துட்டு போனவர் இவரா அப்படின்னு ஃபோனில் வந்து காட்டுறாங்க. ஆமாம் இவர் தான் வந்துட்டு போனாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு ரம்யா, 2 வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு கல்யாணமெல்லாம் நான் முடிவு பண்ணேன். நான் பார்த்த மொதல் மாப்பிள்ளை இவர் தான் தெரியுமா, இவர் உன் ஹஸ்பண்டாக வந்திருக்க வேண்டியது. அப்போ நீ கல்யாணத்துக்குள்ள எந்த விதமான பிடித்தமும் காட்டலை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
அச்சச்சோ, இவரை தான் நான் பார்க்குறதுக்கு முன்னாடியே வேண்டான்னு சொல்லிட்டேனா, ச்சே, எப்பேற்பட்ட வாழ்க்கை வந்து எனக்கு கிடச்சிருக்க வேண்டியது, நான் தான் மிஸ் பண்ணிட்டேனான்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. ஒரு பக்கம் தீபா வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க போல இருக்குது. அந்த இடத்துல கார்த்தி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டாங்க. கார்த்தி வந்து அந்த இதில் தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க ரம்யாவோட கம்பெனியில். ஒரு பக்கம் வந்து தீபாவுக்கு ஃபோன் அடித்து, ஏ உன் ஹஸ்பண்டு பேர் என்ன ஏதுன்னு சொல்லவே இல்லையே இத்தனை நாள் அப்படின்னு சொல்லும்போது, என் ஹஸ்பண்டு பேரா கார்த்தி அப்படின்னு சொன்னேன். சரி நான் கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சுட்டாங்க தீபா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம தான் கார்த்தி வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கோமோ, தீபாவோட ஹஸ்பண்டு தான் கார்த்தி, இது தெரியாமல் வந்து அவரையே வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்கோமே, இது எவ்வளோ பெரிய பாவங்கிற மாதிரி தான் ரம்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோடு வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.